வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை தருவதில் பீட்ரூட் வந்து அதிகமான நன்மைகளையே கொடுக்கும். ஏன்னா அதில் வந்து விட்டமின்ஸ்கள், தாதுக்கள் எல்லாமே இருக்குது. வாரத்தில் இரண்டு தடவை நம்மளுடைய உணவுகளை பீட்ரூட்டை சமைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பீட்ரூட்டை ஜூஸாக எடுத்துக்கொள்வதை விடவும் சமைத்து சாப்பிடும்போது விரைவில் ஊட்டச்சத்து உறிஞ்சப்படும், கழிவுகளும் எளிமையான முறையில் நமக்கு வந்து வெளியேற்றப்படும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து மிக குறைந்த அளவிலான கலோரிகளை தான் கொண்டு இருக்கு. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பீட்ரூட்டில் ஐம்பத்தெட்டு கல் கிராம் கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை நார்சத்து, புரதச்சத்து, கால்சியம், சோடியம், மெக்னீசியம், இரும்புச்சத்து, கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், பொட்டாசியம், ஃபோலேட், மாவுச்சத்து, ஜிங்க் சத்து எல்லாமே காணப்படுது. இந்த அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டு பீட்ரூட் நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானத்தை மேம்படுவதற்கு பீட்ரூட் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பீட்ரூட்டில் அதிக அளவிலான நீரில் கரையக்கூடிய நார் சத்துக்கள் இருக்குது. இது உடலில் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். ஸோ அந்த மெட்டபாலிசம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி பெருங்குடலை சுத்தமாக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது செரிமானத்திற்கு வந்து ஒரு சிறந்த தீர்வாகவும் நமக்கு அமையும். ஸோ இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உணவுகள் செரிமானம் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அந்த உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் அது குடல்களில் தேங்கி விடாமல் நமக்கு வெளியேற்றக்கூடிய வேலையை செய்யும். அதனால் குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களையுமே மேம்படுத்தி செரிமானத்தை வந்து நம்ம ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். அதே போல் உணவுகள் செரிமானம் ஆகாமல் போகிறதால ஏற்படக்கூடிய அந்த அஜீரணம், வாந்தி, பித்தம், தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகளையுமே நம்ம பீட்ரூட் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்தும் நீர் சத்தும் நமக்கு வந்து சரி பண்ணிடும். அலர்ச்சியை நீக்கிக் கொள்வதற்கு பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். பீட்ரூட்டில் பீட்டாலைன் என்ற அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் அதிக அளவில் நிறைந்து காணப்படுது. இது நாள்பட்ட அலர்ச்சி தொடர்பான பிரச்சனைகளை நமக்கு குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். குறிப்பாக இது சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த அலர்ச்சியெல்லாம் க்யூர் பண்ணிடும். இதன் மூலமாக சிறுநீரக பிரச்சனை ஏற்படாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அதே போல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீட்டாலைன் பண்பு இருக்கிறதால அந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகள் இருக்கிறதால நாள்பட்ட நோய்களான இதய நோய், புற்றுநோய், அதே போல் மூட்டு வலி, முடக்குவாதம் இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணும். தீக்காயம் குணமாகுவதற்கு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இப்போ பீட்ரூட்டில் வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. சருமத்தில் ஏற்படக்கூடிய புண், கொப்புளங்கள் போன்றவற்றை குணமாக்குவதற்கு இது ஹெல்ப் பண்ணும். இது எரிச்சல் மற்றும் வலியை உண்டாக்கக்கூடிய புண்கள் அல்லது கொப்புளங்களை குணப்படுத்துறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். தீக்காயம் ஒருவேளை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த தீக்காயம் ஏற்பட்ட இடங்களில் பீட்ரூட்டுடைய ஜூஸை வந்து நீங்கள் தடவி வரும்போது காயம் உள்ள இடத்துல கொப்புளங்கள் ஏற்படாமல் பாதுகாக்கும், எரிச்சல் ஏற்படாமல் பாதுகாக்கும், புண்கள் எதுவுமே உங்களுக்கு தோன்றாமல் அதை முன்னாடியே தடுத்துரும். ஏன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் பரவாமல் உங்களுக்கு அதை தடுக்கிறதுக்காக தான் அந்த பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம மேலே அந்த தீக்காயம் பட்ட இடத்துல கொஞ்சமாக நம்ம அப்ளை பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புண்கள், காயங்கள், தீக்காயம் குறிப்பாக வந்து குணமாகிறதுக்கு, அதில் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் பரவாமல் அலர்ஜி எதுவும் ஆகாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நச்சுத்தன்மையை நீக்கிக் கொள்வதற்கு பீட்ரூட் வந்து எடுத்துக்கொள்ளலாம். பீட்ரூட் சாப்பிடுவதன் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை நம்மளால் நீக்க முடியும். பித்தப்பை, கல்லீரல், சிறுநீரகம் போன்ற இந்த மாதிரி உடலினுடைய உள்ளுறுப்புகளில் காணப்படக்கூடிய நச்சுக்களை நீக்கிறதுக்கும் உடலில் இருக்கக்கூடிய நமக்கு கழிவுகளை வந்து வெளியேற்றி சுத்தப்படுத்துறதுக்கும் பீட்ரூட் ஜூஸ் வந்து சிறந்த தீர்வாக அமையும். எனவே பீட்ரூட் ஜூஸ் அருந்தும் போது டீடாக்ஸ் ஆகும். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நச்சு கிருமிகளுமே வெளியேறிடும். குறிப்பாக அந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். கொழுப்புகள் அதில் வந்து எதுவுமே படிஞ்சிருக்காது. நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் கல்லீரல் வந்து கொடுக்கும். அதனுடைய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்படும். ஸோ அப்போ உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் மீண்டும் வெளியேற்றப்பட்டதுக்கு அப்புறம் அந்த உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய செல்கள் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ஆரோக்கியமாக இயங்குவதற்கு பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணும். அல்சர் குணமாகுவதற்கு பீட்ரூட் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அல்சர் ஃபர்ஸ்ட் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலை உணவை யாரெல்லாம் சாப்பிடாம இருக்காங்களோ அவங்களுக்கு ஏற்படும். அதிகமான காரசாரமான உணவுகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு ஏற்படும். பசி எடுத்தும் தொடர்ந்து நீங்கள் தாமதமாக உணவுகளை சாப்பிட்றீங்கன்னா அல்சர் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி முறையற்ற வாழ்க்கையை வந்து நீங்கள் விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா காலை உணவை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அல்சர் வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பீட்ரூட் ஜூஸில் கொஞ்சமாக நீங்கள் தேன் கலந்து அருந்துவது அல்சரை விரைவில் குணமாக்கும். அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை வந்து உங்களுடைய காலை உணவு கூட கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வந்து அந்த அல்சர் என்று சொல்லக்கூடிய அந்த குடல் புண்களை வந்து உங்களுக்கு விரைவில் சரி பண்ண வச்சிரும். அல்சர் கியூர் ஆகிற வரைக்கும் போது காலை உணவுகளை சாப்பிடுங்க. காரசாரமான உணவுகளை சாப்பிடாம இருங்க. ஏன்னா காரசாரமான உணவுகள் எப்போதுமே குடலுக்கு ஆபத்து தான் கொடுக்கும். ரத்த சிகப்பணுக்களை அதிகரிக்கிறதுக்கு, அதாவது அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனை விடுபட வைக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் வந்து ஹெல்ப் பண்ணும். பீட்ரூட்ல மிக அதிக அளவிலான விட்டமின் பி ஒன் மற்றும் இரும்புச்சத்து இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது உடலில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும். இதன் மூலம் உடலில் ரத்த ஓட்டத்தை வந்து நம்ம அதிகரித்துக் கொள்ளலாம். மேலும் பீட்ரூட் ஜூஸில் சிறிதளவு எலுமிச்சை ஜூஸ் கலந்து குடிக்கும்போது அது சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது ரத்த சிகப்பணுக்களை அதிகரிச்சது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஹீமோகுளோபின் உடல் உள்ளுறுப்புகளுக்கு அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ணும். ஸோ அதன் மூலமாக நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். நம்ம வந்து பார்த்தோம்னா மயங்கி போக்குறது, மயக்கம் போட்டு விழுறது, அல்லது உடல் பலவீனமாக உடல் சோர்வாக இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படாது. ஒரு வேலையை வந்து நம்ம முழுசாக செய்ய முடியாமல் போகிற அந்த கவனமின்மை பிரச்சனைலாம் இருக்காது. நமக்கு வந்து பார்த்தோம்னா அந்த எந்த விதமான அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அதுக்கெல்லாம் பீட்ரூட் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ தொடர்ந்து வந்து நீங்கள் பீட்ரூட் எடுத்துக்கோங்க, அளவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும்போது அது கடுமையான வயிற்று வலியுமே உங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பீட்ரூட்டை வாரத்தில் இரண்டு தடவை உங்களுடைய சமையலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கோங்க, நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.